நாம் எதிரே பார்க்கக்கூடியது அருள்மிகு ஸ்ரீ முத்து மாரியம்மன் ஆலயம். இது கட்டி ஒரு 50 வருடத்திற்குள்ளாகவே இருக்கும். அதுவும் 20 அல்லது 25 வருடத்திற்குள்ளாகவே இருக்கும். இந்த இடம் திருவிக்கா நகரில்தான் அமைந்துள்ளது. பக்தர்கள் பலர் அதிகம். அம்மன் கோயில் என்றாலே பக்தர்கள் அதிகமாக வருவார்கள். சிறியதாக தொடங்கியது தற்பொழுது 3 நிலைகளை கொண்ட கோபுரத்தை அமைத்து உள்ளே சாமி சிலையையும் வைத்து உள்ளார்கள். வாசலிலே மற்ற சிலைகளை, பிள்ளையார் சிலையையும் வைத்துள்ளார்கள். வாசலிலே வியாபாரமும் நடக்கிறது.